இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அவ்வாறு சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைத்தாலே அதன் பின்னால் ஆயிரம் வலிகளை தாண்ட வேண்டிய நிலை ஏற்படுவது உறுதி. நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் நம்மை செதுக்கக்கூடியவை என்பதை முதலில் நம் மனதில் பதிக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் நிகழும் எல்லாமே மகிழ்ச்சியாக அமைந்துவிட்டால் மகிழ்ச்சி மட்டுமே வாழ்க்கை என்ற எண்ணம் நமக்கு வந்துவிடும். பிறகு எந்த துன்பத்தையும் தாங்கிக் கொள்வதற்கு நமது மனம் இடம் கொடுக்காது. இமயமலையை ஒருவன் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டால் அதற்கான வலியையும் அனுபவித்துத்தானே தீர வேண்டும். அதே போல்தான் வாழ்க்கையை ஒருவன் இலக்காக எடுத்துக்கொண்டு அது தரும் வலிகளையும் தாங்கிக் கொண்டு அதன் சிகரத்தை எட்டி பிடிக்க முயற்சி செய்வோம். நம்மில் பலர் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம் என்ற சலிப்போடுதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மில் யாராவது நம் உயிர் விரைவில் பிரிந்து விட்டால் நல்லது என்ற எண்ணத்தோடு வாழ்கிறோமா? இல்லையே. எவ்வளவு காலம் வாழ வேண்டுமோ அவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருப்பது உண்மைதானே. அப்படி ஆசை இருக்கிற பட்சத்தில் வாழ்க்கையை நன்றாகத்தான் வாழ்ந்து பார்ப்போமே. நமது வாழ்க்கை ஒரு வினாத்தாள் போன்றது. அந்த வினாத்தாளில் நிறைய கேள்விகளுக்கு நமக்கு பதில் தெரியாமலே இருக்கும். அதற்காக அதனை புறந்தள்ளி விடாமல் அதற்கான விடைகளை கண்டறியும் பயிற்சியில் ஈடுபட்டு நமது வாழ்வை வளமோடும் நலமோடும் வாழ்வோம். அதுவே நமக்கு உயர்வை தரும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். நமது குடும்பங்களில் கூட அன்றாடம் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மை உலுக்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அப்பாடா, ஒரு பிரச்சனை முடிந்து விட்டது என்று மூச்சு விடுகிற நேரத்தில் அடுத்த பிரச்சனை வந்தே தீரும். அந்த பிரச்சனையை வரக்கூடாது என்று நாம் தடுக்க முடியுமா? இல்லையே. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தானே நாம் இருக்கிறோம். இப்படி எத்தனை பிரச்சனைகள் நம் வாழ்வில் வந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இல்லாமல் போகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நமது குழந்தை பருவத்தை எடுத்துக்கொள்வோம். வீட்டிலேயே இருப்பதை விட குழந்தைகள் வீதிக்கு வந்து வெளியே விளையாடுவதைத்தானே விரும்புவார்கள். அப்படி நொண்டி ஆட்டமோ கபடி ஆட்டமோ இல்லை வேறு ஏதாவது ஆட்டமோ விளையாடுகிற போது அவர்களுக்குள் சண்டை வருவது சகஜம்தானே. அந்த சண்டையின் போது போடா நான் கூட பேச மாட்டேன் என்று தொடங்கினாலும் அடுத்த நொடி பொழுதே கைகோர்த்து கொண்டு விளையாடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது அல்லவா? அந்த சண்டை அதிக நேரம் நீடிப்பதற்கான வாய்ப்பில்லை. அடுத்த விளையாட்டு விளையாடுவதற்கு அவர்கள் ஒன்று சேர்வதற்கு முன்னரே சண்டையை மறந்து சகஜமாக பழகிவிடுவார்கள். அந்த குழந்தைகளை பார்த்து நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக மன்னிப்பு என்ற பாடத்தை அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம் குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாது ஒருவரோடு ஒருவர் அன்பு கொள்வதும் நட்புடன் உறவாடுவதும் தான் நம் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும், பலப்படுத்தும். எனவே அத்தகைய விஷயங்களை செய்வதற்கு நாம் ஒருபோதும் தயக்கம் காட்டக்கூடாது என்பதை நம் மனதில் பதிப்போம். ஒரு தொழிலாளி புத்தர் மீது பேரன்பு கொண்டவர். அவருக்கு திடீரென்று 2 நாட்களாக வேலை எதுவும் கிடைக்கவில்லை. அவருடைய குடும்பம் பட்டினி கிடந்தது. என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. அவரை நம்பி கடன் கொடுப்பவர்களும் யாரும் இல்லை. மன வருத்தத்துடனும் சிந்தனையுடனும் அவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அருகிலிருந்த குளத்தில் ஒரு தாமரை மலர்ந்திருப்பது அவருடைய பார்வையில் பட்டது. அந்த மலர் வழக்கமான தாமரை மலராக இல்லை, அபூர்வமான அழகுடன் இருந்தது. அடர் சிவப்பு நிறத்தில் சூரிய ஒளியில் தகதகவென்று மின்னி பிரகாசித்தது. அவர் குளத்தில் இறங்கி அந்த மலரை பறித்தெடுத்தார். அந்த அபூர்வ மலரை யாருக்காவது விற்றால் ஏதாவது பணம் கிடைக்கும் என்று நினைத்தார் அவர். அந்த வழியாக வந்த வியாபாரி ஒருவர் தொழிலாளியின் கையில் மிக அழகான பூ இருப்பதை பார்த்தார். உடனே அவர், அந்த மலரை என்னிடம் விற்று விடுகிறாயா? நான் அதற்கு 100 ரூபாய் தருகிறேன் என்றார். சற்று நேரம் கழித்து அந்த வழியாக செல்வந்தர் ஒருவர் வந்தார். அவரும் கேட்டார், இந்த மலரை என்னிடம் விற்று விடுகிறாயா? நான் இதற்கு 200 ரூபாய் தருகிறேன் என்றார். இவ்வளவு அதிகமான விலைக்கு இந்த மலரை கேட்கிறார்களே என்று தொழிலாளிக்கு மிகவும் வியப்பாக இருந்தது.
சற்று நேரத்திற்கு பிறகு அதே வழியில் அந்த நாட்டு அரசர் வந்தார். தாமரை மலரை பார்த்து மகிழ்ந்து அவரும் கேட்டார், இந்த மலரை என்னிடம் கொடுத்து விடுகிறாயா? இதற்கு நான் என்ன விலை வேண்டுமானாலும் தருகிறேன் என்றார். உடனே தொழிலாளி அரசரிடம் பணிவுடன், வணக்கத்திற்குரிய மன்னரே, அப்படி இந்த மலரில் என்னதான் இருக்கிறது? ஏன் இதற்கு அவ்வளவு பணம் தர எல்லோரும் தயாராக இருக்கிறீர்கள் என்றார். மன்னர் சொன்னார், இந்த மலர் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் அபூர்வமாகவும் இருக்கிறது. இந்த நகரத்திற்கு புத்தர் வந்திருக்கிறார். அவர் காலில் வைத்து வணங்குவதற்காகத்தான் இதை கேட்கிறேன் என்றார். புத்தரை காண வேண்டும் என்று வெகு காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த தொழிலாளி, அப்படி என்றால் ராஜாவே, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், இந்த மலரை நானே அவர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னார். அந்த தொழிலாளி ஓடிச் சென்று அரிய தாமரை மலரை புத்தரின் காலடியில் வைத்து வணங்கி நின்றார். அப்போது புத்தர் கனிவாக அவரிடம் கேட்டார், சகோதரா, இந்த மலரை நீ ராஜாவிற்கு விற்றிருந்தாயானால் நீ மட்டுமின்றி உன் பல தலைமுறைகளும் வளமாக வாழ்வதற்கான செல்வம் உனக்கு கிடைத்திருக்குமே. நீ ஏன் அப்படி செய்யவில்லை? தொழிலாளி கண்கலங்கிச் சொன்னார், நான் இந்த மலரை பறித்த போது இது ஒரு தாமரை மலராக மட்டும்தான் இருந்தது. ஆனால் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரிந்த போது இந்த மலர் என் இதயத்தின் அன்பாக மாறிவிட்டது. என் இதயத்தை சமர்ப்பிப்பதற்கு ஏற்ற இடம் உங்கள் காலடிகளை தவிர வேறு இல்லை என்றார். புத்தர் எழுந்து அவரை தனது நெஞ்சோடு அணைத்து கொண்டு சொன்னார், இந்த உலகில் விலை மதிப்பிட முடியாத ஒரே விஷயம் அன்பு மட்டும்தான். நாமும் அந்த அன்பை நமதாக்க முயல்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது குடும்பத்தில் உள்ளவர்களை அன்பு செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஞான காரியங்களில் வளர்க்க மறைக்கல்வி வகுப்பிற்கு அனுப்பினீர்களா?
நல்வாழ்க்கை வாழ பயிற்றுவிக்கப் பெற்ற மக்கள் தங்கள் பெற்றோரின் இழிபிறப்பை மறைத்து விடுகிறார்கள்.
ஓய்வு நாளாகிய இன்று உங்கள் நேரத்தை கடவுளுக்கென்று செலவிட்டீர்களா?
எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள்.
இறை வேண்டலில் நிலைத்திருங்கள்.
இன்று உங்கள் குடும்பத்தினரோடு உரையாட நேரம் ஒதுக்கினீர்களா?
உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவரென எண்ணுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ, இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது சொல்லுறுதியே கேடயமும் கவசமும் ஆகும்.
இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீரஞ்ச மாட்டே. இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீரஞ்ச மாட்டே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ. இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதலாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 5 மற்றும் 8 முதல் 10 முடிய. பதிலுரை பாடல். திருப்பாடல்கள் அதிகாரம் 149, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 மற்றும் 9 முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 13 முதல் 22 முடிய.
அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்குக் கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்குக் கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடலென்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்த பின் அவரை உங்களைவிட இருமடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்குக் கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை. ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது? பொன்னா, பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை. ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருடரே, எது சிறந்தது? காணிக்கையா, காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா? எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கிறவர் மீதும் ஆணையிடுகிறார். வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கிற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு நல்லதை வழிகாட்டவும் இறையாட்சியின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஆகஸ்ட் 25 புனித ஒன்பதாம் லூயிஸ். பிரான்ஸ் நாட்டிலுள்ள பாய்சி என்னும் பகுதியில் மன்னர் எட்டாம் லூயிஸ் பிளான்சே பெற்றோருக்கு கிபி 1214ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் நாள் பிறந்தார் ஒன்பதாம் லூயிஸ். 16வது வயதில் தன் தந்தையினை இழந்த ஒன்பதாம் லூயிஸ் கிபி 1226ஆம் ஆண்டு திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறன்று ரீம்ஸ் நகரில் அரசராக முடிசூட்டப்பட்டார்.
தன் தாயாரின் வழிநடத்துதலின்படி கிறிஸ்துவ நெறியில் நடந்த இவர் தன் 19வது வயதில் மார்கரெட் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆண்டவர் இயேசுவின் மீது மிகுந்த பக்தியோடிருந்த ஒன்பதாம் லூயிஸ் தன் படை வீரர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்தவர்களாக நடக்க வேண்டுமென்று அறிவுறுத்தினார். கிபி 1248ஆம் ஆண்டு நடந்த போரில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட லூயிஸ் சிறையில் ஆண்டவரிடம் தன் விடுதலைக்காக ஜெபித்தார். சிறை வாழ்விலிருந்து விடுதலை பெற்ற லூயிஸ் புனித பூமிக்குச் சென்று ஆண்டவரின் அருளினைப் பெற்றார். தன் வாழ்நாள் முழுவதும் அமைதிக்காக உழைத்து ஆண்டவரின் கட்டளைப்படி நடந்த அரசர் ஒன்பதாம் லூயிஸ் கிபி 1270ஆம் ஆண்டு விண்ணகமடைந்தார். ஆண்டவரின் பணிக்காக கிபி 1248ஆம் ஆண்டு மற்றும் 1270ஆம் ஆண்டுகளில் சிலுவைப் போரினை நடத்திய ஒன்பதாம் லூயிஸினை திருத்தந்தை எட்டாம் போனிபாஸ் புனிதராக உயர்த்தி முடி திருத்துகிறவர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித ஒன்பதாம் லூயிஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் முடிதிருத்தும் கலைஞர்களுக்காகவும் அவர்களின் குடும்பங்களுக்காகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் மற்றவர்களை பற்றிய தவறான வதந்திகளை பரப்பாமல் இருப்போம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த அற்புதமான நாளை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த நாளை கடவுள் நமக்கு புதுமையாக கொடுத்திருக்கிறார். பலவிதமான ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றியிருக்கிறார். இந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டுமே. கடவுளை நாம் போற்றி புகழ்வோமா? அவருக்கு நாம் நன்றி சொல்வோம் இந்த நேரத்தில். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நேரத்தில் சிறப்பாக நம் குடும்பங்களுக்கு ஆட்சேபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, திருக்குடும்பமாய் நீர் வாழ்ந்தீரே. மூவரு கடவுளாகிய நீர் ஒரே குடும்பமாய் நீர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீரே ஐயா. ஆம் ஆண்டவரே, இந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றும் உமது பிரசன்னமாய் இருக்கிறது. இந்த குடும்பங்கள் அத்தனையும் உமது அன்பை வெளிப்படுத்துவதற்காக நீரே எங்களுக்கு கொடுத்த கொடையாய் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பமும் தியாகத்தின் மறு உருவாக இருக்க வேண்டும் என்று நீரே ஆசைப்பட்டு ஆம் இயேசுவே, எங்களது குடும்பங்களிலே பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக, கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, இதோ இவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை விட்டு கொடுத்து தியாகம் செய்து அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதங்களை நீர் எங்களது குடும்பங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த நேரத்திலே நீர் அபரிவிதமாய் ஆசீர்வாதங்களை அள்ளித்தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, குடும்பங்கள் அத்தனைகளுக்காகவும் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் நீங்கள் பரிந்து பேசும்படியாக உம்மை கெஞ்சி கேட்கிறோம் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசி வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகில் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.